அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ஷைத்தான் அவனுடைய எதிர்ப்பை நாம் பிறப்பதற்கு முன்னிருந்தே காண்பிக்கிறான். அதனால் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் உங்களுடைய மனைவிமாரோடு இல்லறத்தில் ஈடுபட விரும்பினால் மிருகங்களை போன்று ஈடுபடாதீர்கள், மாறாக பிஸ்மில்லா என்று சொல்லுங்கள். அல்லாஹ்வுடைய பெயரை கொண்டு நான் இந்த இல்லறத்திலே ஈடுபடுகிறேன். அல்லாஹும்ம ஜன்னிப்ன ஷைத்தான் வ ஜன்னிபி ஷைத்தான் மர்ஸக்தனா. யா அல்லாஹ், எங்களை விட்டும் ஷைத்தானை தூரப்படுத்துவாயாக, எங்களுக்கு நீ தரப்போகிற வாரிசை விட்டும் ஷைத்தானை தூரப்படுத்துவாயாக என்று துஆ ஓதிக்கொண்டு உங்களுடைய மனைவியோடு நீங்கள் இல்லறத்தில் ஈடுபடுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். பிஸ்மில்லா அல்லாஹும்ம ஜன்னிப்ன ஷைத்தான் வ ஜன்னிபி ஷைத்தான மா ரஸக்தனா. ஏனென்றால் மனிதன் கருவிலே தரிப்பதற்கு முன்னாலிருந்து ஷைத்தான் அவனுடைய ஊசலாட்டங்களை உண்டு பண்ணுவதற்கு காத்திருக்கிறான் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதன் மூலம் நமக்கு உணர்த்துகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இந்த உலகத்தில் பிறக்கிற எந்த ஒரு குழந்தையாக இருந்தாலும், மாமின் மௌலூதின் யூலத், இந்த உலகத்தில் பிறக்கிற எந்த குழந்தையாக இருந்தாலும் அந்த குழந்தை பிறக்கிற போது ஷைத்தான் வந்து அந்த குழந்தையை தீண்டுகிறான். அதனால் தான் அந்த குழந்தைகள் பிறக்கும் போது அழுது கொண்டு பிறக்கின்றன என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றார்கள். புகாரி முஸ்லிமிலே இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மாத்திரம் அல்லாஹ்வுடைய பாதுகாப்பை பெற்றார்கள். ஏனென்றால் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுக்காக துஆ செய்தார்கள். ஏனைய அனைத்து குழந்தைகளையும் பிறக்கும் போது ஷைத்தான் தீண்டுகிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள்.